வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், நம்முடைய பிரதமர் 7வது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தை நிறைவு செய்யக்கூடிய நாளில் முழு நாளும் அவர் பிரச்சாரம் செய்யல, நேரடியாக தியானத்தோடு தன்னை ஐக்கியப்படுத்தி பரமாத்மாவோட கம்யூனிகேட் பண்ணுவதற்காக இன்னைக்கு விவேகானந்தர் பாறைக்கு வருகிறார். அவருடைய ஷெட்யூல் அப்படிங்கிறதும் ஏன் இந்த நேரத்துல அவர் இப்படி ஒரு விஷயத்தை செய்யறாரு, இது முதல்ல மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டான பல சர்ச்சைகளுக்குள்ளேயும் உருவாகி இருக்கிறது. மோடி இது செய்வது முதல் முறை அல்ல. இந்த தியானம் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி கை கொடுக்குமா? அவருடைய தமிழ்நாடு வருகை எப்படி பாக்குறீங்க சார்?
கடவுளா பார்த்து கை கொடுத்தா தான் உண்டுன்னு நினைக்கிறாரோ என்னவோ. ஆனா இது நீங்க சொன்ன மாதிரி இது முதல் முறை இல்லை. 2014 பிரதாப்கட் கோட்டை, இந்த பிரதாப்கட் பகுதிகளுக்கு என்னோட சிவாஜி தொடர் ஒரு கல்கி பத்திரிகைகள் எழுதிட்டு இருந்தாங்க பல பல வருடங்களுக்கு முன்னாடி. அதுல அந்த மராட்டிய உள் கிராமங்கள் பூராமே ரொம்ப டிராவல் பண்ணியிருக்கேன். சிவசேனா நண்பர்கள் தான் உதவி செஞ்சாங்க. இதுல வந்து வீர சிவாஜி வந்து ஒரு இதய தெய்வம் மராட்டியர்களுக்கு. இப்போ 2014 ஆக்சுவலா UPA 2ஓட நிறைவு காலம். மன்மோகன் சிங் பாவம், அவருக்கு ஸ்டண்ட் எல்லாம் அடிக்க தெரியாது, அவர் ரொம்ப ஒரு அப்பாவி பிரைம் மினிஸ்டர். மோடி டக்குன்னு மகாராஷ்டிராவில் அதிகபட்ச தொகுதிகளை பிடிக்கலாம், சுத்தி இருக்கிற மராட்டி பேசுற மக்கள்கிட்டையும் பெரிய அளவுக்கு ஜெயிக்கலாம்னு நினைச்சு இந்த பிரதாப்கட் கோட்டையில போய் ஒரு நாள், இதே மாதிரி ஒரு நாள் சிவாஜி மாதிரியே போனார். பிரதாப்கட் எப்படியான இடம்னா வெற்றி கோட்டை. அதாவது பிஜப்பூர்ல இருந்து முகலாய தளபதி படையெடுத்து வர்றாரு அஜ்மல் கான். இந்த வாக்நாக்னு ஒரு புலி நகை கையுறை, அதை வச்சு சிவாஜி அவரை வீழ்த்தி முஸ்லிம்களை வந்து விரட்டி அடிச்சாரு. இதான் அதோட வரலாறு. வாக்நாக் ரொம்ப நாள் வந்து பிரிட்டிஷ் மியூசியத்துல இருந்தது. அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் கேட்டு வாங்கி அங்க இப்போ இருக்கு வாக்நாக்கு. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இது ஒரு ஸ்டண்ட் மூலமா மக்களோட கவனத்தை ஈர்த்து ஓட்டு அறுவடை கடைசி நேரத்துல ஒரு 40 தொகுதி, அப்ப 40 41ங்க 2016 41ல கணிசமான வெற்றி. அது பெரிதும் கை கொடுத்தது. என்னன்னா 280 தான் பிஜேபி. ஸோ ஒரு 25 தொகுதி கிடைச்சிருந்தா கூட மெஜாரிட்டியோட குறைவாக வர வேண்டிய பிஜேபி தனியா மெஜாரிட்டியை பிடிச்சிருச்சு 2014 இல்லையா? 2019 கேதார்நாத், ருத்ரா குகை, குணா குகை மாதிரி அது இப்போ மோடி குகை. ருத்ரா குகையில வந்து அவரு கிட்டத்தட்ட அது 59 தொகுதிங்க. 59 தொகுதியில பிஜேபி மட்டும் 24, என்டிஏவோட சேர்த்தா 30. இப்போ 30 தொகுதி வந்து அதுல பிடிக்கும் போது அந்த 303ல 30 கழிச்சுட்டு பாருங்க, பெரிய அளவுக்கு அந்த மெஜாரிட்டி மார்க் கூடுது. ஸோ தேர்ட் டைம் அதே, அதாவது நமக்கு முன்பு பயன்பட்ட ரெண்டும் இப்பவும் பயன்படும் அப்படிங்கிறது கணக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, திருப்பி திருப்பி இதை ரிப்பீட் பண்ணும்போது ஜனங்க வந்து கொஞ்சம் கிண்டலும் கேலியுமா தான் இதை பாக்குறாங்க. ஒண்ணு, பழைய மாதிரி இல்லை எதிர்கட்சிகள். அவங்க இப்போ கொண்டு போய் ஈசிட்ட புகார் கொடுக்குறாங்க, ஒளிபரப்பக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, ஒரு கேமரா முன்னாடி யாரும் தியானம் இருக்க முடியாதுல்ல.
தியானம்னா நீங்க தனி அறையில கண்களை மூடி தவம் இருக்கலாம், தியானம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது எப்படி நீங்க கேமரா வச்சு அது நாடு பூரா ஒளிபரப்புவீங்க? சைலன்ஸ் பீரியடு. நீங்களே ஒரு வேட்பாளர் வாரணாசியில, நீங்களே ஒரு வேட்பாளர் வாரணாசியில நிறைவு நாள், நிறைவு தேர்தல். அப்போ வேட்பாளரே வந்து சைலன்ஸ் பீரியடை பிரேக் பண்ணலாமா? அது வேட்புமனுவே செல்லாதாயிருமே. இப்படியான புகார் மனுக்கள் கொடுத்துருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியாது. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த தியான உத்தி இந்த முறை கை கொடுக்காது.
தேர்தல் ஆணையம் 7 ஃபேஸா சைலன்ஸ் பீரியட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதுக்கு. சார், இப்ப இதுல வந்து பிரதமர் அவர் போன்ற ஒரு பர்சனாலிட்டி நீங்க பாத்தீங்கன்னா அந்த கடைசி நிமிடம் வரை பிரச்சாரத்துல முழுக்க முழுக்க தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். 7th ஃபேஸ்ல அவர் ஏற்கனவே ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு ஓய்வு கொடுத்தார். இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா இதுவே நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு சார். என்ன காரணம்னு பாக்குறீங்க?
2 நாள் பிரச்சாரத்துல இல்ல. வெஸ்ட் பெங்கால் விவேகானந்தர் வந்து தோணுன இடம். அதாவதுங்க, இந்த விவேகானந்தரே வந்து வீரத்துறை விவேகானந்தருங்க. அவர் வந்து அவரோட சிகாகோ ஸ்பீச் நீங்க எதை அனலைஸ் பண்ணாலும் அவர் இந்துத்துவா கொள்கையெல்லாம் அவர் வலியுறுத்தவே இல்லை. நம்ம நாடே வந்து பல மதங்கள் சேர்ந்த நாடு, இங்க வந்து எல்லா மதத்தினரையும் வரவேற்கிற இந்தியா அப்படிதான் அவரோட சிகாகோ பேச்சுல எல்லாம் பேசுறாரு. அவரை வந்து திருப்பி அந்த இந்துத்துவ சிமிழுக்குள்ள அடைக்கிறதே பெரிய தப்பு. அப்ப அது எடுபடாது வெஸ்ட் பெங்கால்ல. போன தடவை இந்துத்துவ சிமிழுக்குள்ள அடைச்ச அந்த ருத்ரா அது எங்க எடுபட்டுச்சு? வெஸ்ட் பெங்கால்ல 9க்கு 9, அந்த இறுதிக்கட்ட தேர்தல் 9க்கு 9 மம்தால ஜெயிச்சாங்க. இந்த முறையும் அப்படித்தான் நடக்கும். ஆனா ஏன் 2 நாள் லீவ் விடுறாரு அப்படிங்கிற இதுல பல காரணங்கள் இருக்கலாம். அதாவது 3 வாட்டியா அவர் சென்டிமெண்டலா கடைசி நாள் பிரச்சாரம் பண்ணல. முதல் தடவை கோட்டை, ரெண்டாவது தடவை குகை, மூணாவது தடவை மண்டபம். ஸோ ஆல்வேஸ் வந்து ஒரு நாள் வந்து லீவு, எக்ஸ்ட்ராவா ஒரு நாள் இந்த வாட்டி லீவ் எடுத்திருக்காரு. ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு நாள் எப்பவுமே கடைசி ஒரு நாள் பண்ண மாட்டாங்க, சென்டிமெண்டலாவே அவங்க அதை விட்டுருவாங்க. அப்படியான சென்டிமெண்ட் இருக்கலாம். ஆனால் ஒரு பிரதமருக்கு வந்து இது அழகல்ல இப்படி நடந்துக்கிறதுங்கிறது. என்ன சொல்ல, ஒரு அருவருப்பை கொடுக்கிறது அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். மற்றபடி 2 நாள் லீவ் விடுறது ஒரு பெரிய விஷயமாக நான் தனிப்பட்ட முறையில் அப்படி பார்க்கல.
இல்ல, அவரோட பர்சனாலிட்டி அந்த அதிகாரத்தை சார்ந்த அந்த பயணத்துல ஒரு சின்ன ஸ்பேஸை கூட அவங்க விட மாட்டாங்கிறதுனால அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு.
அது இது ஒரு வகையில ஒரு பிரச்சாரம் மாதிரி அவர் நினைச்சிருக்கலாம். இது அப்படியே விஷுவல்ஸ் பூரா வந்து டிவிக்குள்ள வரும்போது போன ருத்ரா குகை விஷுவல் தான் இப்ப இன்னமும் இணையத்துல இருக்க. அது என்ன குகையில டெலிஃபோன்லாம் வச்சு ஏசி எல்லாம் பண்ணி அந்த குகை இப்போ டூரிஸ்டுக்கு திறந்து விட்டுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி குணா குகை மாதிரி அது மோடி குகைன்னு தான் சொல்லப்படுது. பெரிய காவி உடையெல்லாம் போர்த்திக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு பிரதமர் இருக்கிற விஷுவல்ஸ் இன்னமும் இணையத்துல கிடக்கு, புகைப்படங்கள் இணையத்துல கிடக்கு. அப்ப அது வந்து அந்த ஒரு பிக்சருங்கிறது டெல்ஸ் 1000 வேர்ட்ஸ்.
படக்காட்சியும் அப்படிதான். அது ஒரு வகையில பிரச்சாரம் தான். இப்போ கடைசி நேரத்தில் 10 மணிக்கு மேலே நம்ம கேண்டிடேட் போயிடுவாரு, பேச முடியாது, தேர்தல் விதிமுறைகள் தடுக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து 2 விரலை காட்டிக்கிட்டோ இல்லைன்னா வந்து கும்பிட்டுக்கிட்டோ வந்து போவாங்க. அண்ணாமலை அப்படி போய் அதுலேயே பிரச்சனையெல்லாம் ஆச்சு. ஆனால் பொதுவாக இப்போ போகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கூட பிரியங்கா காந்தி கூட அப்படி போனாங்க, மைக் இல்லாமல் வந்து பேனட்ல உட்காந்து பேசினாங்க. அப்போ விஷுவல்ல வந்து ஒரு இம்பாக்ட் இருக்கு. ஆனா இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு அந்த விஷுவல் வரக்கூடாதுல்ல. அப்போ 3 தடவையா அப்படிதானே அவர் பண்ணியிருக்காரு, 14, 19, இப்போ 24. அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையம் இதுல உடனடியாக தலையிடணும். பிஜேபிக்கு எதிராக காத்தடிக்குது அப்படிங்கிறது இப்போ அதிகாரிகளுக்கு புரிஞ்சிருச்சு. நிறைய அதிகாரிகள் வந்து ராகுல் காந்திலாம் வந்து பார்த்துட்டு போறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அது புரிஞ்சிருச்சுன்னு வைங்க, ஒரு நடவடிக்கை எடுக்கும். என்னன்னா, நீங்க தியானம் இருங்க, ஆனா வந்து விஷுவல்ஸை யாரும் ஒளிபரப்பக்கூடாது. இன்னைக்கு சாயந்தரம் வந்து 5 இது வரைக்கும் சைலன்ஸ் பீரியட் தொடங்குற வரைக்கும் நீங்க ஒளிபரப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கும். ஏன்னா அந்த ஓட்டுப்பதிவு அன்னைக்கு இப்போ இது கிடையாது, தியானம் கிடையாது. முதல்ல 3 நாள்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஒரு நாள் தான். இப்போ ஓட்டுப்பதிவு அன்னைக்கு தியானம் கிடையாது, ரிட்டர்ன் ஆயிடுவாரு PM. ஆனா சைலன்ஸ் பீரியட் ஒரு நாள்ல வருது. அப்ப அந்த ஒரு நாளைக்கு மட்டும் தேர்தல் ஆணையம் பேன் கொடுத்தால் ஏதோ கொஞ்சம் இழந்த கௌரவம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு தேர்தல் ஆணையங்கிறது ஒரு பெரிய அமைப்பு, சுதந்திர அமைப்பு. சுதந்திர இந்தியாவில எவ்வளவோ பெரிய பெரிய ஆளுகள்லாம் அதுல இருந்திருக்காங்க. அந்த இழந்த கௌரவத்தை, பாரம்பரிய பெருமையை கொஞ்சம் தேர்தல் ஆணையம் மீட்டலாம், மீட்க முயற்சி செய்யணும்.
மோடிக்கு குட் பை சொல்வதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு ராகுல் பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணி ரொம்ப கான்பிடென்ட்டாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நீங்க தான் ஒரு நேரலையில குறிப்பிட்டிருந்தீங்க, அந்த நியூஸ் மேனேஜ்மெண்ட்டை லாஸ்ட் டே அன்னைக்கு பண்ணுவதற்காக தான் டெல்லியில் இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் அப்படின்னு புதிய தலைமுறையில குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க பாக்குறீங்க சார்?
2014லயும் 2019லயும் இந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல எதிர்கட்சிகள் கூட்டணி. நான் பிஜேபின்னு வச்சுக்கோங்க. அதை நான் பிஜேபி கூட்டணி என்ன குறைபாடு வச்சாங்க? வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர், இவங்ககிட்ட ஒற்றுமையே இல்லை, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் எங்க சொன்னாங்க, இதுதானே விமர்சனங்களாக இருந்தது. அதுக்கான பதிலா இது அமைஞ்சிருது. இது திருப்பி விஷுவல் தான், எல்லாரும் எல்லா தலைவர்களும் இருக்காங்க, விஷுவலான படக்காட்சிகள். இந்தியா கூட்டணி சரியா தான் இருக்கு, அது ஒற்றுமையோடு தான் இருக்கு அப்படின்னு காட்டுற முயற்சி. கூட்டம் எத்தனை மணிக்கு நமக்கு இன்னும் தெளிவாகல. ஒருவேளை நாளைக்கு வாக்குப்பதிவு முடிந்த பிறகு கூட இருக்கலாம் கூட்டம்.
அதாவது 1ஆம் தேதி ஆரம்பிக்கணும். 1ஆம் தேதி தான் முதல்வர் போறாரு இங்க இருந்து. அப்போ கூட்டம் காலையில் கூட்டம் மாதிரி தெரியல. ஏன்னா அப்படியான கூட்டம் வந்தா இப்ப தேர்தல் ஆணையத்திட்ட மோடியோட படக்காட்சி வெளியிடக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இந்தியா கூட்டணி படக்காட்சியும் வெளியிடக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பு புகார் மனு கொடுக்கும். எனவே அநேகமாக மாலை கூட்டமாக இருக்குங்கிறது எனது அனுமானம். மாலை கூட்டமாக இருந்தால் என்னன்னா வாக்காளர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ். அதாவது ஓட்டெல்லாம் போட்டீங்க, நாங்க நாளைக்கு சண்டை போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க மாட்டோம், நாங்க ரொம்ப ஒற்றுமையா இருக்கோம், வெற்றிக்கு தகுந்த மாதிரி வெற்றி இலக்கங்களுக்கு தகுந்த மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுப்போம் என்று வாக்காளர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ். வாக்காளர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் வந்து ஸ்டாக் மார்க்கெட் எல்லாத்துக்குமே இந்த அஷூரன்ஸ் தேவை. பெரிய அளவுக்கான முதலீட்டு சந்தையில பெரிய அளவுக்கான பங்கு புழக்கம் இருக்கு, காமன் மேனும் அதில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டும் அதில் இருக்கிறாங்க. ஸோ திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பங்கு மார்க்கெட் பெரிய அளவுக்கு சரிஞ்சிட்டாலும் அது இந்திய பொருளாதாரத்துக்கு நல்லது இல்லை. அப்ப கண்டிப்பாக அப்படியான ஒரு குறியீடு கொடுக்க வேண்டிய கடமை வந்து எதிர்கட்சிகளுக்கும் இருக்கு. அப்படியான ஒரு ஏற்பாடு தான் அந்த 1ஆம் தேதி கூட்டம் என்று எனது கருத்து. அதுதான்.
இந்த எக்ஸிட் போல்ஸ் நம்பர்ஸ் இருக்கும்போது அது குறித்து கூட அவங்க விவாதிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு அன்னைக்கு சாயங்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா.
1ஆம் தேதி சாயந்தரம் நம்ம ஒரு 6-7 மணி வாக்கில் எக்ஸிட் போல், முழுமையான எக்ஸிட் போல் எதிர்பார்க்கலாங்க. எக்ஸிட் போல்ல வந்து பிஜேபிக்கு அட்வான்டேஜ் கொடுத்து தான் வருங்கிறது என் கருத்து. என்ன காரணம்னா what ever it is வந்து ஒரு 5% எரர் மார்ஜின் வரும். கர்நாடகா எக்ஸிட் போல்லாம் வந்து தொங்கு சட்டமன்றம் நாங்க அப்படியெல்லாம் இல்லை. அது 2004 எக்ஸிட் போல் டோட்டல் ஃபெயிலியருங்க. 2004 வாஜ்பாய் அரசுக்கு பெரிய மெஜாரிட்டிங்கிறது தான் எக்ஸிட் போல் ரிசல்ட். ஆனால் முடிவு அப்படி இல்லை, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். எக்ஸிட் போல்ல பிஜேபிக்கு கொஞ்சம், அதாவது 300 காட்ட மாட்டாங்க, கொஞ்சம் குறைச்சு காட்டுவாங்க. எதிர்கட்சிகள் கூட்டணிக்கு ரொம்ப குறைச்சு காட்டுவாங்க. தமிழ்நாடு, கேரளா இதுல எல்லாம் வந்து அவங்க வழக்கமா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை காட்டிடுவாங்க. இந்த சட்டாபசா ரிசல்ட்டுகள் சில ரிசல்ட்டுகள் எல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. என்னன்னா அவங்க பெட் எடுக்கிறாங்க. அப்போ 1 ரூபா கட்டினா 1 ரூபா எது கிடைக்கும்னா பிஜேபி 290 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பெட் கட்டினா 1 ரூபா கட்டினா 1 ரூபா. அதே வந்து இந்தியா கூட்டணி 300 சீட்டுக்கு மேல கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு 1 ரூபா கட்டினா 3 ரூபா. என்னன்னா அந்த பெட்டிங்ல வந்து அதுக்கு கூடுதல் மதிப்பு கொடுக்குறாங்க. அது அதாவது அது அபூர்வம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு வந்து சட்டா பசார்ல இருக்கு. அப்படி 300லாம் எடுக்க முடியாது. ஆனா இதே சட்டா பசார் 400 முதல்ல பெட்டிங் வாங்கிட்டு இருந்துச்சு பிஜேபிக்கு. 400 350 ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு மூணாம் கட்டத்திலே 350 ஆச்சு. இப்போ 300 ஆச்சு. இப்ப கீழே காட்டுறாங்க. அப்ப ஏழாம் கட்டம் முடிஞ்ச பிறகு பெட்டிங் மார்க்கெட் போனீங்கன்னா இன்னும் காட்டுவாங்க, கீழே இன்னும் குறைச்சு தான் காட்டுவாங்க. பெட்டிங் மார்க்கெட் வந்து சூதாட்ட சந்தை, அதை வந்து நம்ம யாருமே என்கரேஜ் பண்ணல, அது இல்லீகல். ஆனா இந்தியாவில நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு மாதிரியான சவுத்துல வந்து அப்படி பெட்டிங் போக மாட்டாங்க. அவங்க கிரிக்கெட் பெட்டிங்ல இருந்து எல்லாமே போயிட்டு இருக்காங்க. நான் என்னோட ராஜஸ்தான் பணி புரியும் போது அந்த பிலோடிக்கெல்லாம் போயிருக்கேன். அது சும்மா ஒரு சாதாரணமா இருக்குங்க, எதுக்குனாலும் பெட்டு கட்டுவாங்க. செருப்பை மேல தூக்கி போட்டு கீழே எந்த திசையில விழுதுங்கிறது கூட பெட்டு கட்டுவாங்க. அது மாதிரியான ஒரு பயங்கரமான பெட்டிங் மைண்ட் செட்டு.
அப்புறம் நம்மளோட டெலிவிஷன் கிரிக்கெட் வர்ணனை எல்லாம் நேரடியாக வந்த உடனே கிரிக்கெட்டுக்கு பெட் கட்ட ஆரம்பிச்சாங்க. பிரணாய் ராய் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுகள், ஸ்விங் அனாலிசிஸ், இந்த புது புது வார்த்தைகள் அவர் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு எலெக்ஷன் பெட்டிங் ஆரம்பிச்சது. இன்னைக்கு அது பீக்கில் இருக்கு. எலெக்ஷன் பெட்டிங்ல பணம் கட்டுறது பொதுமக்கள்ங்கிறதுனால அவங்க மைண்டை தெரிஞ்சுக்க அது ஒரு வாய்ப்பு அப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். பத்திரிகையாளர்கள் என்ன பப்ளிக் சென்டிமெண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிசல்ட் அப்படியே வரும்னு நான் சொல்ல வரல. பப்ளிக் சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா, பப்ளிக் சென்டிமெண்ட் இப்போ பாரதிய ஜனதா கூட்டணிக்கு முன்பு கொடுத்த அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்ப எனிவேர் பிட்வீன் 240 அப்படிங்கிறது நம்மளோட பழைய கணக்கு. பிஜேபி 220 to 240ங்கிறது பழைய கணக்கு. என்டிஏ கூட்டணி மேற்கொண்டு ஒரு 10-20 சீட் வாங்கலாம் அப்படின்னா 240 250 அந்த ரேஞ்சில் போனாங்கன்னா அவங்க எப்படியாவது ஆட்சி அமைச்சிருவாங்க. பிற மாநில கட்சிகள் வந்து உதவி செய்யும், மாநில கட்சிகளையே விலைக்கு வாங்கிடுவாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லையே, பிஜேபி தான் முன்னாடி எம்எல்ஏக்களை எல்லாம் வாங்கி கட்சியவே விலைக்கு வாங்குறதானே பிஜேபி ஸ்டைலு. இப்படியான ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனா ஒரிசா இங்கெல்லாம் பிஜேபி நடந்துக்கிற அந்த ஒரு எலெக்ஷன் நேரேட்டிவை பார்த்தா யாரும் பிஜேபியை நம்பியோ இல்லை மோடி அமித்ஷாவை நம்பியோ கூட்டணி வர்றதுக்கு தயாரா இருக்க மாதிரி தெரியல. எனவே இயல்பாக நான் பிஜேபி அணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏழாங்கட்ட தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது தெரியும். ஆனா அதுக்குள்ள எக்ஸிட் போல் நமக்கு வந்துடும்.
ஏன்னா நிதிஷ்குமார் இப்ப போன பிறகு நடத்தப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ஹியூமிலியேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நம்ம பல வீடியோக்களை பார்த்துட்டோம். சந்திரபாபு நாயுடு மோடி முதல்வர் ஆவதற்கு முன்பாக அந்த என்டிஏவின் கன்வீனராக இருந்தவர், அவர் எப்படி வெளியே அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட மாட்டாங்க. குறிப்பாக யார் செய்தார்களோ அவர்கள் வீக் ஆகும் போது ரொம்ப இவங்க ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு. சார் இப்ப
ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் என்னன்னாங்க, நம்ம அரசியல் ஒருத்தருக்கு ஆதரவு அளிக்கிறோம், ஆதரவு அளிச்சவங்க நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்கிற அச்சம் வந்துருச்சுன்னா ஆதரவு அளிக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபி அப்படி எத்தனையோ பேரை காலி பண்ணிருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப பிஜேபியோட எதிர்காலத்துல அவங்களுக்கு மெஜாரிட்டி குறைஞ்சு ஒரு ஆதரவு கொடுக்கலான்னு நினைக்கிற கட்சிகள் இந்தியால பெரும்பாலும் வந்து ஆதரவு அளிக்காது. அதாவது நீங்க சொல்ற தெலுங்கு தேசமா இருந்தாலும் சரி, அல்லது வந்து even for that matter TRS வந்து 2-3 சீட்டு ஜெயிச்சா கூட அவங்க கூட ஆதரவு தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க கவிதாவை தான் அவங்க தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப சிவசேனா, உடஞ்ச சிவசேனா, அதுவே வந்து என்டிஏ கூட்டணியில இருக்குமானே சந்தேகம்தான். அதே மாதிரி அஜித் பவார் என்டிஏ கூட்டணியில இருப்பாராங்கிறது சந்தேகம்தான். அப்படிங்கும்போது ஆதரவற்ற நிலையில ஐசோலேட்டடா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி தான்.
அதே நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் இந்தியா கூட்டணிக்கு ஆட்சியை பிடிச்சிருவாங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கான ஆதரவு தான் கூடும். ஏன்னா ராகுல் காந்தி ரொம்ப பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறாரு. அப்புறம் வந்து பல மாநிலங்கள்ல அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்குள்ள தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல். இப்போ மாநில அரசியல் முக்கியம் மாநில கட்சிகளுக்கு. அதுல எப்படி வெற்றி பெறணுங்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. அரசியல்வாதி தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த தேர்தலுக்கு தான் தயாராவாங்க. இந்த தேர்தல் புள்ளி விவரங்கள் எல்லாம் பத்தி கவலைப்படுறது இல்லை. அப்ப அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து அது காங்கிரஸ் தான் சேஃப் பெட்டு, பிஜேபி வந்து ஆபத்தானது. அது போக இந்த இந்துத்துவா இந்து தேசியவாதம், அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாமே மாநில கட்சிகளுக்கு ஏற்புடையதா இல்லை. எனவே பிஜேபி ஆதரவற்ற நிலையில இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மகாராஷ்டிரா, ஹரியானாலும் அடுத்தடுத்த தேர்தலை அக்டோபருக்குள்ள சந்திக்கக்கூடிய.
அக்டோபர்ல ஹரியானால தேர்தலுங்க, மகாராஷ்டிரால அதாவது அடிப்படையிலேயே மாநில அரசியல் மாநில கட்சி அவங்க வந்து அதுல மட்டும்தான் குறியா இருப்பாங்க. திமுக இருக்கு 25 சீட் ஜெயிக்குது, இல்ல 22 சீட் ஜெயிக்குதுன்னா அது பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தா கதை கந்தல், அது ஆட்டோமேட்டிக்கா 2026 அவுட் ஆயிரும். அந்த ரிஸ்கை எந்த மாநில கட்சியும் எடுக்காது.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நெருங்கிட்டே வந்துட்டோம். மிக நீண்ட காத்திருப்பு முடிவுக்கு வரப்போகிறது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.